எம்மா எம்மா.
மற்ற நாளெல்லாம் பாரு, எந்திரிக்கடனா கூட எந்திரிக்க மாட்டீங்க. ஞாயிற்றுக்கிழமைனா நான் போதும், ஆளுக்கு முன்னாடி எந்திரிச்சு டிவியை போட்டுருவீங்க.
எம்மா.
என்னடா சொல்லு.
அம்மா, நேத்து நேரம் ஆச்சி தாத்தா எல்லாரும் வீட்ல இருந்தாங்கல்லம்மா.
ம்.
வீடே நல்லா கலகலன்னு ஜாலியா இருந்துச்சு தானம்மா?
ஆமா.
பாவம்லம்மா ஆச்சியும் தாத்தாவும்.
ஆமாண்டா, என்னடா பண்றது, இருங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. போறேன் போறேன் போறேன்னு. அவங்க தான் சரி கல்யாண வீட்டுக்காரங்க அடுத்து சீர் செய்யணும் பிள்ளைக்குன்ட்டு கிளம்புறாங்க. இவங்க யாருக்கு என்னத்தை செய்யணும்ட்டு இப்படி வேகமா கிளம்புறாங்கன்னு தெரியல. அம்மா, அடுத்த தடவை ஆச்சி தாத்தா வந்தா நம்ம வீட்லயே வச்சுக்கலாமா? நானும் சொல்லி பார்த்துட்டேன், கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இனிமே நீங்க ரெண்டு பேரும் தான் சொல்லி ஆகணும்.
எம்மா, நான் பெருசாகி வண்டி ஓட்டி நிறைய காசு சம்பாரிச்சு அப்புறமேட்டுக்கு ஆச்சியும் தாத்தாவும் இங்கேயே வச்சுக்கலாமாம்மா?
ஏண்டா பெருசாகி ஒரு நல்ல படிப்பு படிச்சு ஒரு டீச்சர் ஆவேன் கலெக்டர் ஆவேன் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவான்னு பார்த்தா வண்டி ஓட்ட போறேன்ற.
ஆமாம்மா, பஸ் ஜீப் எல்லாம் பெருசு பெருசா சூப்பரா இருக்குமா.
அம்மா இவன் பாருமா வண்டி ஓட்டத்தாமா போவான்.
நீ வாய மூடு, நீ மட்டும் என்ன ஒழுங்கா?
என்னடா
அம்மா, இன்னைக்கு இந்த புள்ள பள்ளிக்கூடத்துல என்ன தெரியுமாம்மா பண்ணுச்சு?
கோகுலு, அப்புறமேட்டுக்கு அது சொல்லி போடுவேன் பாத்துக்க, என்னை சீண்டாத சொல்லிட்டேன். என்னடா என்னடா பண்ண?
அம்மா, இந்த புள்ள
கடையில காசு கொடுக்காம.
ஏன்னா உன் பேச்சுக்கு வரல, நீ என் பேச்சுக்கு வராத சொல்லிட்டேன்.
நானா உன்னை பத்தி பேசினேன், நீ தான் என்னை பத்தி பேசின. ரெண்டு பேரும் சரியான கேடிங்க. ஆளாளுக்கு ஒரு தில்லாலங்கடி வேலை பாருங்க. என்னைக்காவது ஒரு நாள் கையில சிக்குங்க, ரெண்டு பேத்தையும் புளிஞ்சு எடுத்து போடுறேன்.
எம்மா, உனக்கு என்ன பிடிக்குமா, அந்த பிள்ளைய பிடிக்குமாம்மா?
ரெண்டு பேருமே என் பிள்ளைங்க தான், ரெண்டு பேத்தையும் தான் எனக்கு பிடிக்கும்.
எம்மா, ரெண்டு பேத்துல ஒருத்தர் தாம்மா சொல்லணும்.
ஏண்டா எல்லாரும் இத்தனை நாளா வீட்டில் இருக்கவும் வேலை வேலை ஆடி ஓடி இன்னைக்கு தாண்டா கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிப்பான் அப்படின்னு தூங்குனா தூங்க விடுறீங்களாடா மனுஷனை ரெண்டு பேரும்? சொல்லுமா, நான் தானே முத புள்ள, இவனை நம்ம தவிட்டுக்கு தானே பெத்தெடுத்துட்டு வந்தோம் அப்படின்னும் போது என்ன தானே உனக்கு பிடிக்கும்?
எம்மா, இந்த பிள்ளைய தானே தவிட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம்.
சப்பா, எனக்கு ரெண்டு பெத்தியும் தான் பிடிக்கும்.
எம்மா, ரெண்டு பேத்துல ஒருத்தர் சொல்லுமா.
அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன், ரெண்டு பேரும் என் பிள்ளைங்க தான்.
சரி விடு. அப்ப அப்பாவை பிடிக்குமா, எங்களை பிடிக்குமா?
உங்க மூணு பெத்தியும் தான் பிடிக்கும்.
எம்மா, ஏதாவது ஒண்ணு சொல்லுமா.
உங்க அப்பாவை தான்டா பிடிக்கும்.
பாத்தியா பிள்ளை, அம்மா இன்ன வரைக்கும் நம்ம ரெண்டு பேத்தையும் பிடிக்கும்னுச்சு. இப்ப பாத்தியா அப்பாவை பிடிக்கும்னுது.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இப்ப மட்டும் அம்மா செல்லம் அப்பா செல்லம்னு சொல்லுவீங்க. உங்களுக்குன்னு ஒருத்தவங்க கல்யாணம் காட்சி ஆனதுக்கு அப்புறம் என் பொண்டாட்டி முக்கியம்னு நீ ஓடிடுவ, என் புருஷன் முக்கியம்னு இவ ஓடிடுவா. அப்புறம் கடைசியில இந்த அம்மாவை யார் பாப்பா? உங்க அப்பா தானே பார்க்கணும். அப்ப உங்க அப்பாவை தான் எனக்கு பிடிக்கும்.
எனக்கெல்லாம் யார் வந்தாலும் எங்க அம்மா தான், எங்க அம்மாவை தான் நல்லா பார்த்துப்பேன்.
அதை பார்க்கும்போது பார்ப்போம்.
அம்மா பாரும்மா, நான் நிறைய சம்பாரிச்சு உன்னை எப்படி வச்சுக்க போறேன்னு பாரு.
சரிடா, சரி சரி. பால் பால் பால். சரி சரி, உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தா நேரம் போறதே தெரியாது. எனக்கு வேலை வேற கிடக்குது. இந்த பால் கறக்க வந்துட்டாங்க போல இருக்கு. பாலை வாங்கி உங்க அப்பாவுக்கு வேற டீ வச்சு எடுத்துட்டு போகணும். நீங்க ரெண்டு பேரும் தூங்குறீங்களோ இல்ல வந்து ஏதோ ஒரு வேலை வெட்டியே பாக்குறீங்களோ என்னமோ பண்ணுங்க. மகா, என்ன வீட்டுல ஆள் இருக்காங்களா என்னன்னு தெரியலையே. பால்
வந்துட்டேங்க, வந்துட்டேன் வந்துட்டேன். இப்பதாக்கா எந்திரிச்சேன், அதான் சத்தம் கேட்கல.
நான் என்னடா ஆள் இருக்காங்களா இல்லையோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எங்க வண்டியெல்லாம் காணோம்?
ஊருக்கு போயிட்டாங்கக்கா.
ஊருக்கு போயிட்டாங்களா? சொல்லவே இல்ல.
வந்தாங்களே சொல்றதுக்கு.
மீனாவா? தெரியலையே, எங்க வீட்டுக்கிட்ட யாருமே வரலையே. எத்தனை மணிக்கு போனாங்க?
நைட் அது 9 மணி 9:15 ஆகி போச்சுக்கா.
ஓ சரிம்மா சரிம்மா. நாங்க நேரத்துக்குள்ள சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம்.
சரிக்கா.
என்னம்மா பால் எப்பயும் போல தானே?
ஆமாக்கா, எல்லாரும் இருந்தாங்கன்னு சேர்த்து வாங்கணும். அவளை தான் ஊருக்கு போயிட்டாங்களே, இனி அவ்வளோத்தையும் வாங்கி ஒன்றும் பண்ண முடியாது. எப்பயும் கொடுக்குற அளவே கொடுங்க. அக்கா, இதுக்கு மட்டும்தான்க்கா காசு தரணும். இதுக்கு முன்னாடி வாங்கினதெல்லாம் காசு கொடுத்தாச்சு.
ஓ சரிம்மா சரிம்மா.
என்ன எப்பயும் அண்ணன் வருவாரு, இன்னைக்கு என்ன நீங்க வந்திருக்கீங்க?
அது பால் கறக்கும்போது இந்த மாடு காலை மிதிச்சு பிடிச்சி, அதான் காலெல்லாம் வலிக்குது, என்னால் எந்திரிக்கவே முடியலன்னாரு. சரி அதான் நீங்கள் இருங்க, நான் போய் ஊற்றிட்டு வரேன். அது ஒரு சைக்கிள் வேற பெடலை மிதிச்சு அங்கே வரைக்கும் போகணும், அது வேற வலிக்குதுன்னாரா. சரி நானே வந்துட்டேன்.
ஏன் ரொம்ப காயமா?
காயெல்லாம் இல்லை, மாடு தான் அந்த இடத்துல நிற்கிதுன்னு தெரியுது. நம்ம தான் ஒதுங்கி நிற்கணும். அப்படியே பராக்க பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தா அப்புறம் என்ன பண்ணுறது? அது நல்லா நறுன்னு மிதிச்சு பிடிச்சி, அது காலு கொஞ்சம் ரத்தக்கட்டு மாதிரி ஆகி போச்சா, வீங்கிக்கிட்டு. அதான் சரின்ட்டு நான் வந்தேன்.
இப்போ பரவாயில்லையாக்கா?
ரத்தக்கட்டு மாதிரி தான் இருக்கு, கொஞ்சம் வீங்கினாப்புல. அதான் சரி தைலத்தை மட்டும் இப்போதைக்கு தேய்ச்சி விட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் போயிட்டு பத்து போடுறதுக்கு அந்த சாந்தாம்மா கிட்ட கேட்டு என்னத்தை போடுறது என்ன பண்றதுன்னு கேட்டுட்டு தான் போட்டு விடணும்.
ஓ சரிக்கா.
அதுக்கும் சரியாகலன்னா ஆஸ்பத்திரிக்கு தான் கூட்டிட்டு போகணும். என்ன பண்றது, வயசான காலத்துல கம்முன்னு இருக்க முடியல, எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டு.
சரி சரி, விடுங்க விடுங்க.
சரிம்மா, சரி நானும் அங்கிட்டு போய் பால் ஊத்தணும். சரி வாரேன்.
அக்கா, இதுக்கு மட்டும் தாக்கா 20 ரூபா தரணும்.
சரிம்மா சரி. மற்றவங்களாம் இருந்தா 40 ரூபாய்க்கு பாலை வாங்கிட்டு வெறும் 10 ரூபா 15 ரூபான்னு கொடுப்பாங்க. நீ கரெக்டா எப்பயும் கொடுத்துருவ, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
என்னதான் இருந்தாலும் சொல்றது சொல்லிடணும் இல்லக்கா.
சரிம்மா வாரேன்.
என்ன போனா அடிக்குது? போன் அடிக்குது, எடுக்க வேண்டிதான். யோ, போன் அடிக்குதியா? போனை எடு.
சும்மா உக்காந்துக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் என்ன 10 ஊர்ல போய் பஞ்சாயத்தா பண்ணி வந்துகிட்டு இருக்க? சும்மா தானே உட்காந்துருக்க. போன் அடிக்குது, எடு யாருன்னு.
யாரு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எடுத்துட்டு வந்து போனேன்.
அங்க என்ன வாழுது நீ சேவை பண்ற?
ஏடி, பையனுக்கு பொண்ணு பார்க்க போறான், நான் சேவை பண்ணி அழகா வர்றது இல்லையா?
உனக்கு பொண்ணு பார்க்க போறோமா இல்லை உன் பையனுக்கு பொண்ணு பார்க்க போறோமான்னு தெரியல. பொண்ணு பார்க்க போற மாப்பிள்ளை குப்பரை அடிச்சு தூங்குறேன். இது இப்பதான் மேக்கப் பண்ணிக்கிட்டு தெரியுது.
வெட்டி நாய் அடிக்காம போன் எடுத்துட்டு வா.
ஆ வாரேன். ஆம்பளையா பிறந்தா கூட பிரச்சனை இல்லை போல இருக்குது. ஒரு காலம் வரைக்கும் சம்பாரிச்சுப்புட்டு இந்த வயசான காலத்தில் கம்முன்னு வீட்டோட கிடக்கிறது இந்த ஆள். நம்மளும் வரம் வாங்கிட்டு வந்திருக்கோம் பாரு. காலையில எந்திரிச்சோனே வேலை, ராத்திரி தூங்குற வரைக்கும் வேலை. சீல கட்டையில ஏற போனா கூட இந்த வீட்டுக்கு சமையல் செஞ்சு எல்லா புழுக்க வேலையும் பார்த்துட்டு தான் நான் போய் கட்டையிலே படுக்கணும் போல. யார் இது சும்மா நொய்யு நொய்யு நொய்யுன்னு போன அடிச்சுக்கிட்டே இருக்கிறது? என்ன எழுதி இருக்கு? இங்கிலீஷில் இருக்கு. தமிழே நமக்கு தத்தளிக்கும், இது இங்கிலீஷ் வேற.
இவ போன் எடுத்துட்டு வரதுக்குள்ள போன் அடிச்சவன் அல்பாயுஸ்ல போய் சேர்ந்துருவான் போல இருக்கு.
இந்தாயா போனு.
குடு.
ஏற்கனவே அங்க மூஞ்சில என்ன வலியுதுன்னு நீ அதை சேவ் பண்ணிக்கிட்டு உக்காந்துருக்க.
சைட்ல பாட்டி கிருதா வச்சிருக்கேன், எப்படி இருக்கு? ஆமா, உனக்கு தெரிஞ்சது ஊ அக்கும் தான். போன குடு.
யாரு போன்ல நொய்யு நொய்யுன்னு போன அடிச்சுக்கிட்டே இருக்காங்க?
உள்ளதானே இருந்துச்சு போனு, யார் என்னன்னு எடுத்து கேட்டிருக்க வேண்டியதானே.
ஆமா, நான் போனை எடுப்பேன், அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர் பேசுவாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் ஏதாவது கேட்டால் அப்புறம் சண்டை தான் வரும். அதான் யாருன்னு கேட்டேன்.
நமக்கு யார் கூப்பிடுவா? தானேத்து வந்துச்சுல அந்த அம்மா தான் கூப்பிடுது.
காலையிலே போன் பண்ணிருச்சா? என்னவாமா அதுக்கு?
எனக்கு என்ன தெரியும், இங்க தானே நான் இருக்கேன். நான் என்ன அங்கிட்டா போயிட்டு வந்தேன்? அட்டன் பண்ணி பேசினாதான் தெரியும்.
பேசு.
முதல்ல நீ கொஞ்ச நேரம் வாயை சாத்தம்மா, அப்பதான் நான் பேச முடியும். ஹலோ அம்மா.
என்ன ஆறுமுகம், காலையில நான் போன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், எடுக்கவே மாட்டேங்கிறீங்க.
இல்லம்மா வெளியே இருந்தேன், சொல்லுங்கம்மா.
என்னப்பா பையனை வச்சுட்டீங்களா என்ன?
இப்ப என்ன மணி ஆகுது? மணி என்ன 6 தான் ஆகுது. இந்த நேரத்துல எந்திரிச்சு என்னத்த பண்ண போறோம்? இனிமேதான் கிளம்பணும்.
எப்பா 9 மணிக்கு நல்ல நேரம், இங்க 9:30க்கெல்லாம் இங்க இருக்கிற மாதிரி வாங்க, அங்கேயே கிளம்புறதுக்கு லேட் பண்ணிக்கிட்டு இருக்காம.
அவ்வளவுதான் அவ்வளவுதான், எல்லாம் கிளம்பியாச்சு. இந்த கிளம்பிடுவோம் கிளம்பிடுவோம்.
ஏம்பா வரும்போது எதுல வரதா உத்தேசம்?
வீட்டுல 2 ஸ்கூட்டி கிடக்குது. பையன் ஒரு ஸ்கூட்டில வந்துருவான், அப்படி நாங்க 2 பேரும் ஒண்ணுல வந்துருவோம்.
ஸ்கூட்டியில வரீங்களா? ஐயய்யே, பொண்ணு பார்க்கறதுக்கு ஸ்கூட்டியில வந்தா நல்லாவா இருக்கும்?
ஏன் ஸ்கூட்டில வந்தா என்ன?
யா பெரிய எடுத்து சம்மந்தம், இப்படி ஸ்கூட்டியில வாரேன்ற. ஸ்கூட்டியெல்லாம் வேண்டாம், ஒரு கார் எடுத்துட்டு வாங்க.
யார் எடுத்துட்டு வரணுமா? என்னம்மா நினைச்சு நினைச்சு சொல்லுவியா நீ? ஒன்னே நேத்து வந்திருக்கும் போது சொல்லியிருந்தீங்கன்னா அதுக்கு ஏத்தாப்புல நாங்க ரெடி ஆகி வந்திருப்போம்ல. நேத்து கூட இங்கெல்லாம் கார் இருந்துச்சு, சொல்லியிருந்தா கூட்டிட்டு வந்து விட்டுருப்பாங்க. திருதுப்புன்னு இப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன பண்றது?
எப்பா கார்ல வந்தாதே கெத்து.
ஏம்மா பொண்ணு பாக்கிறதுக்கு கார்ல வரலாம், பிரச்சனை கிடையாது. ஓசி காரை வாங்கிட்டு வந்துடலாம். வந்ததுக்கு அப்புறம் இந்த வீட்டுல கார் இல்லைன்னு அந்த குடும்பத்துக்கு தெரிஞ்சா அப்புறம் என்ன பண்றது?
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா நான் என்னத்த சொல்றது? கார் எடுத்துட்டு வாங்கய்யா. அதுவும் இல்லாம அக்கம் பக்கத்துல நல்ல வசதியான குடும்பமா வர சொல்லு. வீட்டுல கடனை கிடக்கிற நகை நட்டை எல்லாம் உன் பொண்டாட்டி அள்ளி போட்டுக்கிட்டு வர சொல்லு. அப்பதான் நல்ல பெரிய குடும்பம் போல இருக்குன்னு அவங்களும் நினைப்பாங்க.
ஏம்மா முதல்ல என்னம்மா சொன்ன, இப்ப என்னம்மா இப்படியெல்லாம் சொல்ற?
இதெல்லாம் நடைமுறையா? அப்படித்தான், நீ அதுக்கு ஏத்தாப்புல வா.
சரிம்மா, சரி கிளம்புறேன், கிளம்பிட்டு கூப்பிட்றேன்.
உங்களை பத்தி நான் பெருசா பில்லு டப்பெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். அதனால அதுக்கு ஏத்தாப்புல வாங்க.
ஆ ஆ சரி சரி.
என்ன சொன்னாங்க அந்த அத்தை?
பொண்ணு பார்க்கறதுக்கு கார்ல வரணுமா, அதுவும் இல்லாம வீட்டில் இருக்க நகை நட்டெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு நீ வரணுமா, அதுவும் இல்லாம அக்கம் பக்கத்துல நல்லா வசதியானவங்களா பார்த்தா கூட்டிக்கிட்டு வரணுமா, அப்பதான் கெத்தா இருக்குமாமா.
ஏய்யா, நம்ம இருக்கிறது இப்படித்தான். இதுக்கு மேலே கெத்து காட்டிக்கிட்டாங்க போய் என்னத்த பண்ண போகிறோம்? இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
ஏடி அந்த அப்புறம் அந்த அம்மா சொல்லும்போது அப்புறம் நம்ம என்னத்த பண்றது?
ஏய்யா, நம்ம இருக்கிறது நம்ம தரம் என்னன்னு காட்டி உண்மையை சொல்லி தான் எந்த வீட்டில் இருந்தாலும் பொண்ணு எடுக்கணும், மாப்பிள்ளை எடுக்கணும். இப்படி நம்ம கெத்து காட்டிக்கிட்டு பின்னாடி வீட்டுக்கு வர பிள்ளைக்கோ மாப்பிள்ளைக்கோ நம்ம வீட்டில் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா அப்புறம் என்ன நினைப்பாங்க? பின்னாடி அது சங்கடமாயிடாதா?
சரிடி சரிடி, போய் கிளம்புடி. கார் வேற பிடிக்கணுமா, இந்த அம்மா வேற இந்த நேரத்துல சொல்லுது. நேத்து சொல்லியிருந்தா கூட அவங்கள இருக்க சொல்லிட்டு கார் எடுத்துட்டே போயிட்டு வந்திருக்கான். சரி, அதுக்கு ஏதோ ஒன்று நான் ஏற்பாடு பண்றேன். அங்க போய் இங்க பார்த்தா தான் கிடைக்கும்.
ம் ம்
சரி, நான் என்னன்னு போய் பார்க்கறேன். முதல்ல பையனை கிளப்பி விட்டு நீயும் குளிச்சு நல்லா கிளம்பு. நல்ல சேலையை எடுத்து போடு, இந்த இத்து போன சேலையை கட்டிக்கிட்டு வராம.
ம் ம் இருக்கிறதான் கட்டிக்கிட்டு வர முடியும்.
இங்கேயும் போனா இல்ல இல்லன்னு முதல்ல பஞ்சா பாட்டு பாடுறத முதல்ல நிறுத்து. போ போ அங்கிட்டு போ.
ஆமாம், ஓவராக தான் பில்டப் பண்ணிக்கிட்டு தெரியுமா அந்த ஆள்.
எந்திரிக்கலையா அவங்க? சரி சரி, தூங்கட்டும் தூங்கட்டும்.
அத கடை இருக்கே, நம்ம எதுக்கு அங்க போய் வாங்கிட்டோம்னு நம்ம கடையில வாங்கிக்க வேண்டியதான். என்ன
வாமா சிம்ரனு, வா வா.
என்னனே கடை திறந்தாச்சா?
இல்லம்மா, இன்னைக்கு திறக்கலமா, இனிமேதான் திறக்கணும்.
என்னன்னே கடை இருக்குன்ற நம்பிக்கையில நான் வேற அங்கிட்டு போய் வாங்கினுமே, எதுக்கு அங்க போய் அலைஞ்சிட்டு வரணும், நம்ம கடை இருக்கும்போதுன்ட்டு இங்க வந்தேன். இங்க பார்த்தா இன்னும் கடை திறக்கவே இல்லை.
பிள்ளைங்க எந்திரிக்கலமா, எந்திரிச்சோன்னே தான் கடை திறக்க சொல்லணும்.
கடையை திறக்க சொல்லுனே, எல்லாரும் கடை இல்லாம தான் அங்க அங்க போய் வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். கடை இருந்துச்சுன்னா எல்லாரும் இங்கேயே வருவாங்க. பக்கத்து ஊருக்காரவங்களே வாங்குறதுக்கு எல்லாமே அங்கிட்டு தான் போறாங்க.
சரிம்மா, நாளையிலேருந்து கரெக்டாக திறந்துருவாங்க. இப்போதான் கல்யாணம் நினச்சி பார்த்தீங்களா? அதுவும் இல்லாமல் அங்கே இங்கேன்னு அலைச்சல். எல்லாரும் சொந்தக்காரவங்கள நேற்று தான் ஊருக்கு போனாங்க.
ஓ, ஊருக்கு எல்லாரும் கிளம்பிட்டாங்களா? சரி சரி.
அவங்களும் போய் பொழப்புத்தனத்தை பார்க்கணும்ல, இங்கே இருந்து என்ன பண்ண போறாங்க? இருங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன்ட்டாங்க.
ஆமாண்ணே, பொம்பளை பிள்ளைங்களை பெற்றாலே கல்யாணம் பண்ணி கொடுத்ததுல இருந்து எல்லாத்துக்கும் செலவு பண்ணித்தான் ஆக வேண்டியதா இருக்கு. இந்த நாங்களும் ஒன்று பெற்று வச்சிருக்கோம், அதுக்கு இருக்கு. ஏதோ நடக்குதோ என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரிம்மா சரி.
கடையை திறக்க சொல்லுங்கண்ணே, நல்ல வியாபாரம் கெட்டு போயிடும். சரிங்களா? சரி வாரேன்.
ஆ சரிம்மா.
இப்போ இங்கேருந்து அங்கே வேற போகணுமா? இந்த ஆளை போயிட்டு வான்னு சொன்னா இந்த ஆளுக்கு வேற 100 200ன்னு கேட்பான். இந்த ஆளுக்கு 100 200 கொடுக்க கூடாதுன்ற காரணத்துக்காகவே நம்ம வந்தா நம்ம அங்க இங்கே அலைஞ்சிட்டுல போறதா இருக்கும் போலயே. மஞ்சளா மாமனா அது, அவன்கிட்ட காசை கொடுத்தா அவன் வாங்கிட்டு வருவான். ஏ மஞ்சளா மாமனே நில்லையா?
என்ன பண்றாங்க வந்தவங்களா பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்களே. சரி போய் என்னன்னு பார்ப்போம்.
ஐயா முத்து, முத்து.
என்னம்மா காய்ச்சல் அடிக்குது வேற. நேத்தே சொன்னேன் அழாதம்மா உடம்புக்கு ஒத்துக்காம போயிடும்னு, கேட்கவே இல்லை. பாட்டுக்கு அழுதுட்டே இருந்த. இப்ப காலையிலே காய்ச்சல் அடிக்குது பாரு.
ஐயா முத்து, எப்பா.
அந்த வரம்பா. ஆ அப்பா வாங்க.
என்னப்பா இன்னும் எந்திரிக்கலையா?
அவ்வளோதான்ப்பா, எந்திரிச்சாச்சு. சொல்லுங்கப்பா, எதுவும் வேணுமா?
இல்லையா, எந்திரிச்சு வெளியே போனேன். சிம்ரன் புள்ள வந்துச்சு. வந்துட்டு கடை திறக்கலையா, ஜாமான் வாங்கணும்னுச்சு. இந்த திறக்கணுமா அப்படின்னு. என்னப்பா கடையை திறந்து வைக்கிறதா என்ன, அதை கேட்டுட்டு போவோன்னு வந்தேன்.
அதான்ப்பா எந்திரிச்சேன். செல்வியை எழுப்பிடலான்னு பார்த்தேன், காய்ச்சல் நெருப்பா கொதிக்குது.
காய்ச்சடிக்குதா? என்னையா சொல்ற?
என்னன்னு தெரியலப்பா.
என்னையா இது, ராத்திரியெல்லாம் புள்ள நல்லா தானே இருந்தா?
அதான்ப்பா அத்தை மாமாலாம் ஊருக்கு போயிட்டாங்களே, அதான் அவங்கள நினைச்சு ராத்திரியெல்லாம் அழுதுட்டே இருந்தா. காலையில திடீர்னு பார்த்தா காய்ச்சல் நெருப்பா கொதிக்குது.
கடவுளே, ஐயோ என்னடா இது, இப்போ பிள்ளைக்கு இப்படி காய்ச்ச கொதிக்குது. செல்வி,
மாமா சொல்லுங்க மாமா.
ஏமா ராத்திரியெல்லாம் உடம்பு முடியலன்னா சொல்லி இருக்கலாம்ல, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிட்டு போயிட்டு வந்து போல. இப்படி காய்ச்சலோட படுத்திருக்கியேம்மா.
இல்ல மாமா.
யாருக்கிட்டன்னு போய் இப்ப வண்டி கேட்க? இந்த ஆறுமுகத்துக்கிட்ட கூட வண்டி இருக்கியா? ஆறுமுகத்துக்கு போன போட்டு வண்டி கொஞ்சம் வாங்கி கூட்டிட்டு போயிட்டு வந்துறியா பிள்ளைய? பாவம் உடம்பு சரியில்லைன்ட்டு வேற படுத்திருக்கு, பார்க்கவே கஷ்டமா கிடக்கு.
ஆ சரிங்கப்பா.
அம்மாடி அம்மா, அங்க இருந்துட்டு வரவும் இங்க என்ன இப்படி குளிருது?
ஆமாம்மா, கீழே இருந்துட்டு வந்ததுக்கு இங்க மேல வந்தோனையும் இத்தனை நாள் அங்க இருந்ததுக்கு இங்க இருந்து குளிர் நடுக்குது. கிளம்புன நேரத்துக்கு வந்திருந்தா முன்னையே வந்திருக்கலாம்.
என்ன பண்றது, தூக்கம் வேற கண்ணை கட்டிருச்சு. இதுக்கோட வண்டி ஏத்திக்கிட்டு வரவும் முடியாதுல்ல. அதான் செத்த நேரம் தூங்கினேன், அது மணி ஆகி போச்சு. சரி அதான் வந்துட்டோம்ல.
அப்பா மணி எத்தனை?
மணி 7ஆவதுக்கா.
7 மணி ஆச்சா? சரி சரி.
நம்ம எல்லாம் கிளம்பி வந்துட்டோம். அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ?
செல்வி எந்திரிச்சிருப்பாளா?
நேற்று சொல்லிட்டு வந்தேன், அத்தனை தடவை படிச்சு படிச்சு என்னத்த பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல.
வந்துட்டோன்னு புள்ளைக்கு ஒரு போனை போட்டு சொல்லிட வேண்டித்தானே. புள்ள இல்லைன்னா நினைச்சுக்கிட்டே இருப்பா.
அதுவும் சரிதான், போன போடுறேன்.
ஏன்னா அங்க இருக்க வரைக்கும் எல்லாரும் இருந்தோம், அப்புறம் கிளம்பி வந்துட்டு யாருமே கண்டுக்கல, போயிட்டு ஒரு ஃபோன் கூட பண்ணலன்னு எல்லாரும் நினைப்பாங்க. போன பண்ணுங்க போன பண்ணுங்க, பேசிடுவாளாம்.
மடி செல்வி, சுடு தண்ணி எதுக்கு காய வைக்கிறதாமா? கை கால் முகத்து கழுவிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துருவ.
ஆ சரிங்க மாமா.
நீ எல்லாம் எந்திரிக்க வேண்டாமா, நீ இரு. தம்பிட்ட சொன்னா அவன் செஞ்சிருவான். எப்பா முத்து, போன் அடிக்குது பாரியா. முத்து, யாரியா முத்து போன்ல?
மாமா தான்ப்பா ஃபோன் பண்றாரு.
அடடா, ஊருக்கு போயிட்டாங்க போல இருக்கே, அதான் போன் பண்ணி சொல்றதுக்கு கூப்பிடுறாங்க போல. எடுப்பா எடு.
பா எல்லாரும் இப்பதான் ஊருக்கு போயிருக்காங்க. செல்விக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சா அது வேற சங்கடப்படுவாங்க. போயிட்டு மனசே நிம்மதியே இருக்காது. கிளம்பும் போதே அவ்வளோ அழுதுட்டு இருக்கிறத நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு போனாங்க.
சரிம்மா, அப்ப நான் உடம்பு சரியில்லைன்னு சொல்ல வேணாம், உள்ள கடையில இருக்கா அப்படின்னு சொல்லிடுவோம், நம்ம பேசிடுவோம்.
ஆ சரிங்கப்பா, இந்தாங்க பேசுங்க.
ஹலோ மாப்பிள்ள, ஊருக்கு வந்துட்டோம்பா. ஓ சரிங்க மாமா, எல்லாம் பத்திரமா போயிட்டீங்க தானே? எதுவும் பிரச்சனை எதுவும் இல்லைல்ல? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, பத்திரமா வந்துட்டோம். எங்கப்பா செல்வி எந்திரிச்சாச்சா? மாப்பிள்ளை எந்திரிச்சிட்டாங்களா? எந்திரிச்சாச்சுப்பா. மருமவ தான் கடையை திறந்து வச்சு இந்த கடையில இருக்கா, அப்படி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தம்பி பையனும் இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்ப்பா. அப்படியா, ஆள் வராங்களா? ஒன்று ரெண்டு பேர் அப்படியே வாராங்க, அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க. சரி சரி, நீங்க தானே கடை திறந்துருக்கோம், அப்படியே ஒவ்வொருத்தரா வருவாங்க வருவாங்க. பிள்ளைகிட்ட தரீங்களாப்பா? மாமா மருமக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா மாமா. கொஞ்ச நேரம் ஆகட்டுங்களா? அப்புறமேட்டுக்கு கொடுக்குறேன். சரி சரி, வியாபாரத்தை பார்க்கட்டும் வியாபாரத்தை பார்க்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு மாப்பிள்ளைகிட்டே சொல்லிருங்க, சரிங்களா? அப்புறம் பேசுகிறேன். ஆ சரிங்க மாமா.
தம்பி என்ன சொன்னா? எல்லாம் எந்திரிச்சு வேலை வெட்டி பாக்குறாளா என்னவா?
கடை திறந்துட்டாங்களாமா, ஒவ்வொருத்தரா வந்துகிட்டு இருக்காங்களாம், அதனால கடையில இருக்காளாமா செல்வி. தம்பி ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படியா மாப்பிள்ளை தம்பி அப்படின்னு சொன்னாரு. அதனாலதான் சரி அப்படியே பேசிட்டு அந்த அப்புறமேட்டு கூப்பிடுறேன்னாரு. சரிப்பா அப்புறம் கூப்பிடுங்க, நாங்கள் எல்லாம் பத்திரமா வந்துட்டோம்னு சொல்லிட்டேன்.
ஏண்டி மீனா, இப்ப தைரியமா இருக்கியா? ஏதோ என் பிள்ளைக்கு எதுவும் தெரியாது, என்ன பண்ணுவாளா ஏது பண்ணுவாளான்னு. இன்னைக்கு கடையை திறந்து வச்சுட்டு வியாபாரம் பார்க்கவே ஆரம்பிச்சிட்டாளா. இனி அப்படி அப்படியே குடும்ப வேலையெல்லாம் கத்துக்குவா. நீ அதை பத்தியெல்லாம் எதுவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காத.
அதுதான் கத்தீஜா, இப்பதான் நிம்மதியா இருக்கு.
ஏம்மா, எந்த வேலையுமே கத்துக்கலாம், கஷ்டம் கிடையாது சரியா? எந்த வயசுல வேணாலும் எதை வேணாலும் கத்துக்கலாம். அதுல எதை பத்தி கவலைப்படாத. ஒரு குடும்பத்துலன்னு வாக்கப்பட்டு போயாச்சுன்னா குடும்ப பொறுப்பெல்லாம் அவங்க கிட்ட வந்துருச்சுன்னா அதெல்லாம் பொறுப்பா பாத்துக்குங்க பொம்பளை பிள்ளைங்க.
அதானே கவலையா இருந்துச்சு, இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
சரி எல்லாரும் வாங்க, நம்ம வீட்டுல காப்பி வைக்கிறேன், எல்லாரும் குடிக்கலாம்.
இல்லம்மா, அங்க எல்லாத்தையும் போட்டது போட்டபடியே வச்சுட்டு கிளம்பிட்டோம். அதெல்லாம் போய் பாக்குறோம் வீட்டை திறந்து.
சரி சரி, காப்பியை குடிச்சிட்டு போய் எல்லாம் பாருங்க, வாங்க.
வாங்க வாங்க, எல்லாம் நம்ம வீட்டுல காப்பியை குடிச்சிட்டு போவோம் வாங்க.
சரி, கதவை திறந்து விடுங்க.
ஆ.
என்னப்பா என்ன சொன்னாரு? ஒன்றும் இல்லைப்பா, பாப்பா கடையில் இருக்கான்னு சொன்னேன், சரின்ட்டாங்க. எல்லாம் பத்திரமா ஊருக்கு போயிட்டாங்களா, அப்புறமேட்டுக்கு பேசுறேன்னு சொல்லிட்டேன். சரிப்பா, ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஏன்னா செல்வி ஒரே புள்ள வேற, இந்த உடம்பு சரியில்லைன்னா அவங்க அங்கேயும் நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. உடனே கிளம்பி வந்தாலும் வந்துடுவாங்க. அதான் அப்படி சொல்ல சொன்னேன். சரிப்பா சரிப்பா, போய் பிள்ளைக்கு கொஞ்சம் சுடு தண்ணியை வச்சு கொடு, காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடுத்து பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு வா. சரிங்கப்பா. அடியே அப்படியே பொறுமையா எந்திரிச்சு பல்லு எது விளக்குமா, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவா.
சரிங்க மாமா.
யாரே நீ பல்லு விளக்குற அழகு தெரியாது, இப்பதான் பேஸ்டும் பிரஷும் எடுத்துட்டு வந்து அதுக்குள்ள பல்ல விளக்கிட்டியா? அங்கங்க மஞ்சள் பூத்து இருந்துச்சுன்னு வச்சுக்க வெளுத்து கட்டிடுவேன். ஒழுங்கா தேய்ச்சி விளக்கு.
அம்மா, என் பல்லுல மஞ்சளாவே இருக்காது தானம்மா?
ஆமாடி, ஆமா ஆமா, நீ நல்லா ஒழுங்கா தேய்ச்சி விளக்கு.
ஆய் மட்டும் கிளிய கிளிய அடி. நான் பல்ல பாப்பேன், பல்ல மட்டும் மஞ்சள் பூத்து இருந்துச்சு வச்சு தேய்ச்சி போடுவேன். நடு வாசல்லையே துப்பி வைக்காதீங்க, அங்கிட்டு ஓரமா போய் துப்புங்க. அடி பூமாரி, ஏன் இப்படி சோகமாவே உட்காந்துருக்க? என்னாச்சு? இல்ல நீ சும்மாதான். நானும் நேத்து நீ ஸ்கூல் விட்டு வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ சோகமாவே தான் இருக்க. என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற. உடம்பு எதுவும் முடியலையா? தலைவலி என்ன இப்பயுமா என்ன தலைவலி தீரல? இல்ல நீ சும்மாதான். நீ எதை கேட்டாலும் சும்மா சும்மா சும்மான்னு என்னதான் சொல்றதுன்னு தெரியல. காஃபி ஆயிருச்சு, அங்க வச்சிருக்கேன், எடுத்து குடிங்க. உங்க அண்ணனுக்கு போய் நான் டீயை கொடுத்துட்டு வந்துடுறேன். காஃபியை குடிச்சின்னா கொஞ்சம் தலைவலி குறையும். சரிங்க. நீ
டேய் அழுத்தி விளக்குடா, பேஸ்டுக்கும் வலிக்காம பிரஷுக்கும் வலிக்காம விளக்குறான்.
ஆறு இப்ப வந்து ஒத்த குடுக்குறேன் பாரு இப்ப. ஐயோ அக்காலும் தங்கச்சியுமா இருக்கீங்க, கீரியும் பாம்பு கணக்காக தான் இருக்கீங்க. நானும் தாண்டா இருந்தேன் எங்க அண்ணனோட. இப்படியெல்லாம் ஒரு நாளும் சண்டை போட்டது கிடையாது. எனக்கு ரெண்டு வந்து பிறந்திருக்கு பாரு, எப்ப பாரு சண்டை சண்டை சண்டை. உங்க அத்தையும் தான் இருக்காங்க, உங்க அப்பா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டா இருக்காங்க. வைக்கிறேன் பாரு பூசப்ப.
மகா, அம்மா எல்லாரும் ஊருக்கு கிளம்பிட்டாங்களா?
வாங்கக்கா. ஆமாக்கா, எல்லாரும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க.
அதானே பார்த்தேன், நேத்தெல்லாம் கல கல கலன்னு ஏதாவது ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு என்னடா ஒன்றுத்தையும் காணோன்னு பார்த்தேன்.
என்னக்கா பண்றது, இருங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இருக்கவும் ஆசை, போகவும் ஆசை, என்ன பண்றது?
சரி சரி, என்ன செல்வியை போய் பார்த்தியா?
இல்லக்கா, இல்லை இன்னைக்கு எந்திரிச்சதே லேட்டு தான். அவர் வேற காலையில வெள்ளனையே தோட்டத்துக்கு வேற போயிட்டாரா. சரி அதான் பாவம் என்ன பண்றாரோ ஏது பண்றாரோ, இன்னும் காப்பி தண்ணி கூட வச்சு கொடுக்கல. இல்லைன்னா தினமும் எந்திரிச்சு வச்சு கொடுப்பேன். இன்னைக்கு அவரு என்ன எழுப்பவும் இல்லையா. சரி அதான் வச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டு தான் சமையல் வேலையை முடிச்சுட்டு சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு போகணும்.
சரிம்மா சரிம்மா.
என்னக்கா காலையிலேயே வாங்க, டீ காஃபி எதுவும் குடிக்கலாம்?
இல்லைம்மா, வீட்டிலேருந்து வரும்போதே குடிச்சிட்டு தான் வந்தேன். ஒரு முக்கியமான ஒரு விசேஷம்.
என்ன விசேஷம்?
நம்ம அரவிந்துக்கு நம்ம சொந்தத்தில் பொண்ணு இருக்குன்னாங்க, அதான் பொண்ணு பார்க்க வேற போகணும்.
அடடா, இப்பதான் ஒரு விசேஷம் முடிஞ்சுது, அதுக்குள்ள அடுத்த விசேஷமா? அப்ப இனி கூடிய சீக்கிரத்துல கல்யாண சாப்பாடு தான்.
எனக்கெல்லாம் பெருசாக எந்த விருப்பமும் கிடையாது. என்ன பண்ணுறது, இந்த மனுஷன் தான் எங்கள் சொந்தக்காரம்மா வேற அன்னைக்கு ஒரு நாள் வீட்டுக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னு வந்து பார்க்க வந்துச்சு. வந்த நேரத்தில் இப்படி பொண்ணு இருக்குது அப்படின்னு இவன் வேண்டவே வேண்டாம், எனக்கு கல்யாணமே வேண்டானா. இவர் கேட்குற மாதிரி இல்லை, நம்ம வீட்லேயும் பேரன் பேத்தின்னு நம்மளும் பார்க்கணும்னு ஆசை இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ஒரே இது. சரி அப்புறம் என்ன பண்ணுறது, அவங்களோட ஆசையை நம்ம நிறைவேற்றி வைக்கணும். நேற்றெல்லாம் அன்றைக்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் படுத்த இதுலேருந்து பார்த்ததுக்கப்புறம் நமக்குமே ஒரு மாதிரி சங்கட்டமாக போச்சு. அதான் நல்ல குடும்பமாக நல்ல பொண்ணாக இருந்துச்சுன்னா கட்டி வச்சிருவோன்ட்டு தான் முடிவு பண்ணி நான் போகிறோம்.
சரிக்கா சரிக்கா, சந்தோஷம்க்கா, நல்ல பையன்.
அதான் உன்னையும் கூப்பிட்டு ஒரு எட்டு போயிட்டு வந்துடலான்னு பார்த்தேன்.
அப்படியாக்கா? சரிக்கா சரிக்கா. வேற சமையல் வேலையெல்லாம் இருக்கு. இப்போ மணி என்ன 7:30 தானே ஆகுது, முடிச்சுட்டு வந்துடுறேன். எத்தனை மணிக்கு போகணும்?
அது என்னம்மா, இப்போ 9 மணி 9:30க்கு அங்கே இருக்கணும் நாங்கள்.
அப்படியாக்கா? இன்னும் 1.5 மணி நேரத்துக்கு கொண்டு போய் டீயை கொடுத்துவிட்டு வந்து கரெக்டாக இருக்கும். அதெல்லாம் வந்துடுறேன். என்ன வண்டியில் போகிறோமா இல்லை எப்படி? எங்கள் வீட்டில் வர வண்டி இல்லைக்கா.
நாங்கள் இந்த ஏதோ வீட்டில் இருக்க ஸ்கூட்டியை தான் எடுத்துகிட்டு போவோன்னு பார்த்தோம். அப்புறம் அந்த அம்மா போன போட்டு மாப்பிள்ளை வீடு வர்றதுக்கு காரில் வந்தால் தான் கெத்தாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. அதனால ஒரு கார் பார்க்குறேன்னு போயிட்டாரு. காரில் தான் போகிறோம், வந்துரு.
நாங்கள் வராமல் இருப்போமா? அதே எங்கள் அரவிந்துக்கு பொண்ணு பார்த்துருக்கீங்க, எப்படி பொண்ணு என்னன்னு நாங்கள் பார்க்கணும்ல. பொண்ணு போட்டோ கொண்டு வரலையா?
இங்கே நானே இன்னும் பார்க்கல, பார்த்தா தானே சொல்கிறதுக்கு.
சரிக்கா.
எம்மாடி பூமாரி, உன் நண்பனுக்கு பொண்ணு பார்க்க போகிறோம், நீ கண்டிப்பாக வந்துடணும், வராமல் இருக்கக்கூடாது சொல்லிவிட்டேன்.
அவ வராம இருப்பாளா? அவ தான் மொத ஆளா வந்து நிப்பா பாருங்க.